ஆதிசிவன் தியான பீடத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று நம சிவாய நம சிவாய நம சிவாய. முன்கோபம் எதற்கெடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளும் தன்மை இல்லாததால் வருவது. இன்னொன்று அக்செப்டன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். அந்த அக்செப்டன்ஸில் அவேர்னஸும் கிடையாது. வாழ்க்கைன்னா இப்படி தான் இருக்கும், இதை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது யார் செய்யணும்? இன்பமும் துன்பமுமாக வாழ வேண்டிய அந்த ஒரு செயலை செய்ய வேண்டியவர்கள் அந்த இருவர். ஆனால் இது இருவர் என்பது போய் இந்த பக்கம் ரெண்டு பேர் அந்த பக்கம் ரெண்டு பேருன்னு சொல்லும் பொழுது அந்த குடும்பம் அறுவராக மாறுகிறது. இந்த ஆறு பேர் சேரும் பொழுது பிரச்சனை பெரிதாகிறது. இதை தான் நம்ம பார்க்கணும். ஒரு திருமணம் முடிந்தது என்றால் அது அவர்களுடைய வாழ்க்கை என்று அவர்கள் போக்கில் வாழ நாம் அனுமதிக்க வேண்டும். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த கணவனும் மனைவியும் உட்கார்ந்து அதை தீர ஆலோசனை செய்து ஆலோசித்து செயல்படுவார்களேயானால் இந்த மாதிரியான வாய்ப்புகள் வராது, ஆனந்தமாக வாழ்வார்கள். இதுதான் நம்முடைய வாழ்க்கை. சில பெண்கள் வந்து, ஏய், உன் மன உன்னுடைய கணவனை உன்னால் வசியம் செய்து கொள்ள முடியாதா, இப்படிலாம் கேள்விகள் வருது. வசியம் செய்து கொள்ள முடியாதா என்பதற்கு பொருள் வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்க, யாரையோ ஒருத்தர் வசியம் பண்ணிக்கிறது, யாரையாவது ஐடியா வந்து கேட்டு மந்திரவாதி கிட்ட வரைக்கும் போற சூழ்நிலைக்கு வராங்க. வசியம் பண்ணி வசியம் பண்ணி வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி போறாங்க. இதுதான் வாழ்க்கையா அப்படிங்கிற மாதிரி போறாங்க. இதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்லணும் அப்படின்னா, பார்வதி வந்து சிவனோட வாழ்ந்துட்டு இருக்கிற பொழுது சிவன் வந்து எந்த பக்தன் கூப்பிட்டாலும் உடனடியாக அந்த இடத்த விட்டு கல அந்த பக்தன் கிட்ட போயிடுவார். இது ஒரு கட்டத்துல பார்வதியும் பரமசிவனும் ரொம்ப தீவிரமான ஒரு குணத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க சந்தோஷமா. திடீர்னு ஒரு பக்தனுடைய அழைப்பு வருது. சிவபெருமான் திடீர்னு மறைஞ்சு போயிடுறார். மறைஞ்சு போன உடனே யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல அந்த மனைவியாகப்பட்டவள் என்ன நினைப்பா? நம்ம சந்தோஷமா இங்க இருக்கிறோம், யாரும் நம்மளை சந்தோஷமா வாழ விடாம இவரை கூப்பிட்டுருக்குறாங்க, இவரு காணாம போயிட்டாரு அப்படின்னு நினைப்பாங்க. போன சிவபெருமான் ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு கூட வருவார். இது இப்படி அடிக்கடிக்கு நிகழக்கூடிய ஒரு சம்பவம் தான். என்னால் பக்தர்களுக்காக மக்களுக்காக சிவபெருமான் உடனடியாக சென்று விடுவார். இந்த நிலையில் இருக்கும் பொழுது ஒரு ஒரு முறை பார்வதியுடைய அன்னை வருகிறார் கைலாசத்திற்கு. வந்து பார்வதியிடம் கேட்கிறார், ஏன் முகம் வாட்டமாக இருக்கிறது என்று. அப்பொழுது இந்த மாதிரி அடிக்கடிக்கு சிவபெருமான் அடிக்கடி போயிடுறாரு, இதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏன் உன் புருஷனை உன்னால் கட்டி போட முடியலையா அப்படின்னு இவங்க இதுக்கு யாரை கேட்கலாம், அவர் அடிக்கடி போறதை நிப்பாட்டுறதுக்கு நம்ம யாரை கேட்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இருவருக்கும் நினைவில் வருவது நாரதர். நாரதர் நினைக்கும் போது நாரதர் வந்துடுவார். அந்த மாதிரி வராரு. வந்த உடனே என்னை இவர் வந்து பார்வதிக்கும் அவங்க அம்மாவுக்கும் வணக்கம் சொல்லிட்டு, சொல்லுங்க எதுக்காக என்னை அழைச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது பார்வதி வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி சிவன் அடிக்கடிக்கு பக்தர்களிடம் சென்று விடுகிறார், என்னை பற்றிய கவலை அவருக்கு இல்லை, நாங்கள் சந்தோஷமாக பேசி கொண்டிருக்கும் தருணத்தில் கூட பக்தன் அழைத்தால் சென்று விடுகிறார். இதனால் வந்து சிவபெருமான் எங்களை என்னை விட்டு போகாமல் இருக்க, கைலாயத்திலே இருக்க என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறோம், நீங்க தான் இதுக்கு ஒரு யோசனை சொல்லணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நாரதர் சொல்றாரு, சனத்குமாரர்கள் அப்படின்னு பிரம்மாவின் நான்கு புதல்வர்கள் இருக்கிறாங்க, சனத்து சனத்குமாரன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இந்த நால்வரிடமும் சிவபெருமானை தத்து கொடு தானம் வழங்கிடுங்க. அதாவது கற்பக விருட்சத்திலே சிவபெருமானை மஞ்சள் நூலால் சுற்றி அந்த சனத்குமாரர்களுக்கு தானம் பண்ணிருங்க. அவங்க கிட்ட தானம் பண்ணிட்டா மறுபடியும் நம்ம சிவபெருமானை வாங்கிக்கிட்டோம்னா அவர் எங்கேயும் போக மாட்டாரு, அந்த மாதிரியான ஒரு வசியம் கட்டு போட்டுருவோம் அப்படின்னு இவர் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. இவர் வந்து ஒரு யோசனையை அந்த முன்னாடி வைக்கிறாரு. ரெண்டு பேரும் யோசிச்சு இதுதான் சரியான வழி அப்படின்னு சொல்லி சிவபெருமானை அந்த கல்பக விருட்சத்துக்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. சிவபெருமானுக்கு தெரியும், முன்கூட்டியே தெரிஞ்ச தெரிஞ்சவர் தானே, அதனால அவருக்கு தெரிஞ்சு போச்சு இவங்க எதுக்கு நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்னு. வந்து இதுக்கு யோசனை கொடுத்ததும் நாரதன்ன்றதையும் புரிஞ்சுக்கிட்டாரு. அப்ப இவங்க வந்து போறாங்க. அங்க வந்து கற்பக விருட்சத்துல சிவபெருமானை நில்லுங்கன்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் பண்ணி அவரை வந்து மஞ்சள் நூலால் சுற்றி அந்த மரத்தோடு சுற்றி கற்பக விருட்சத்தோட சுற்றி கட்டி போட்டுறாங்க. கட்டி போட்டுட்டு என்னென்ன பண்ணணுமோ பண்ணி சனத்குமாரர்களை அந்த நேரம் வர வச்சு அந்த சனத்குமாரர்களிட சொல்றாங்க, இதுக்காக சிவபெருமானை உங்களுக்கு தானம் செய்கிறேன், அதனால் வந்து நீங்க சிவபெருமானை தானமாக பெற்றுக்கொண்டு என்னிடம் திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி இவங்க கொடுக்குறாங்க. அப்போ இவங்க சனத்குமாரர்கள் ரொம்ப வந்து சிவபெருமானே நமக்கு தானமா கிடைக்க போறாரு அப்படிங்கிற அந்த ஒரு ஆசையிலே அவங்க இருக்கிறாங்க. அப்போ இந்த பூஜை புனஸ்காரம்லாம் முடிஞ்சு சனத்குமாரர்களிடம் சிவபெருமானை தானமாக வழங்கி விடுகிறார்கள்.
தானம் வழங்கிய பின் அந்த சனத்குமாரர்கள் சிவபெருமானை அந்த மஞ்சள் நூல் கயிற்றாலேயே கட்டி தன் கூடவே வர வேண்டும் சிவா அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. வேண்டும்போது சிவன் வந்து வருகிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்ப பார்வதி அதிர்ச்சியாகி, அது எப்படி எனக்கு நீங்க கொடுக்கணும்ல அப்படின்னும் போது, தானம் கொடுத்ததை யாரும் திருப்பி வாங்கக்கூடாதுன்றது விதி. அதனால நாங்க சிவனை போய் எப்படி தானம் வந்ததை நாங்க உங்களுக்கு திருப்பி தர முடியும், அதனால நாங்க கொடுக்க முடியாது அப்படின்னு கூடவே கூட்டிட்டு போயிடுறாங்க. சிவபெருமான் வந்து எந்த பதிலும் சொல்ல முடியாம தன் உள்ளுக்குள்ளவே சிரிச்சு கொண்டு அவர்களோடு சென்று விடுகிறார். இப்படியாக இவங்க சனத்குமாரர்கள் எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் சிவபெருமான் கூட போறாரு. இது வருஷ கணக்கா ஆகுது. இப்ப பிரிவினை பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நாள் கணக்கு மாத கணக்குன்றது இப்ப வருஷ கணக்கா ஆயிருச்சு. இப்ப வந்து பார்வதி ரொம்ப வருத்தமா உட்காந்துக்கிட்டு பிரம்மாவிடம் முறையிடுறாங்க, விஷ்ணுவிடம் முறையிடுறாங்க. பிரம்மா வந்து இந்த சனத்குமாரர்களிடம் பேசுறாரு. யார் இந்த சனத்குமாரர்கள்னா பிரம்மாவுடைய புதல்வர்கள் தான். இருந்தாலும் அவர்கள் பிரம்மா சொல்லும் பொழுது அது எப்படி முடியும் தந்தையே, நாங்கள் தானம் வாங்கியது நாங்கள் விருப்பப்பட்டால்தான் அடுத்தவர்களிடம் கொடுக்க முடியும். எங்களுக்கு சிவபெருமான் தானமாக கிடைத்தது நாங்கள் செய்த புண்ணியம், எனவே நாங்கள் திருப்பி கொடுக்க இயலாது அப்படின்னு அவர்களும் வாதம் செய்யும் பொழுது பிரம்மதேவன் சொல்கிறார், சிவன் இல்லாமல் எந்த இயக்கமும் இந்த உலகத்திலே நடைபெறாது. அதற்காக வேண்டுமானாலாவது நீங்கள் வந்து சிவனை திருப்பி பார்வதியிடம் பார்வதி அன்னையிடம் கொடுத்து விட வேண்டும் என்று சொல்கிறார். அப்பொழுது சனத்குமாரர்களிடம் சொல்கிறார், நீங்கள் தானமாக வேண்டுமானாலும் சரஸ்வதியிடம் கொடுத்து விடுங்கள், ச பார்வதியிடம் கொடுத்து விடுங்கள் என்று சொல்கிறார். அப்பொழுது பார்வதி அன்னை கேட்கிறார், தானமாக நாங்க வாங்கினா திரும்ப அவங்க கேட்கும்போது நாங்க கொடுக்கணுமா அப்படின்னு கேட்கும்போது சனத்குமாரர்கள் வந்து ஆமா கொடுக்கணும், இப்ப நாங்க கொடுக்குற மாதிரி நீங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னும் போது, அப்படி இல்லை, என் ம என் கணவனை என்னிடம் நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டும் என்று கேட்கிறார்கள். பெரும் வாக்குவாதங்களுக்கு இடையே சனத்குமாரர்கள் பார்வதி அன்னையிடம் சிவபெருமானை ஒப்படைத்து விடுகிறார்கள். சிவன் சிரித்து கொண்டே இவர்களோடு வருகிறார். அதன் பிறகு இந்த தவறை எந்த கால காரணத்தையும் கொண்டும் செய்யக்கூடாது என்ற முடிவோடு தன் மாமியாரை பார்க்கிறார். சிவபெருமான் தன் மாமியாரை பார்க்கிறார். அவங்க தலை குனிஞ்சிடுறாங்க, நாமும் சேர்ந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. அப்போ பார்வதியோட சேர்ந்து இந்த ஒரு பெரிய காரியத்தை செய்தது யார்? பார்வதி அன்னையின் தாய். இன்றைக்கு வெகு வெகு பேர் வராங்க நம்ம கிட்ட. வரும்பொழுது பாருங்க, என் மகளுடைய வாழ்க்கை இப்படிலாம் இருக்குது, என் க இந்த மனுஷன் இன்னொரு பெண்களோட தொடர்புல இருக்கிறாராங்கிறது சந்தேகமா இருக்குது, வீட்டுக்கு நேரத்தோட வர்றதில்லை, ஒரு சில நாட்கள் இரவில் கூட வருவதில்லை, அதனால் இந்த அந்த கணவன் வந்து என் மகளோடு வசியமாய் வாழ என்ன செய்யணும், வசியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு வருவாங்க. இது எல்லாம் இந்த வசியம்ங்கிற வார்த்தைகள் எல்லாமே இது என்ன ஒரு ஏதாவது ஒரு சக்தி நிலையா அல்லது இது என்ன மாந்திரிக செயலா அப்படின்னா அது இல்லை. இந்த வசியம் அப்படிங்கிறது ஒரு பெண் நினைத்தால் தன் கணவன் மீது அன்பை செலுத்தி தன் கட்டுப்பாட்டிலே வைத்துக்கொள்ள முடியும். அது நீங்கள் சொல்லும் விதத்தை பொறுத்தது. ஆண் என்பவன் இரண்டு பக்கமும் இரண்டு விஷயங்களுக்கும் சொந்தக்காரன், பொறுப்பானவன். ஒன்று மனைவி, குழந்தைகள், தன் தாய் தகப்பன், இதற்கெல்லாம் அவன் பொறுப்பானவன். ஆகவே அவன் இரண்டு இரண்டு பக்கமும் பார்த்துதான் ஒரு காரியத்தை செய்வார்கள். எனவே பெண்கள் தான் முதலில் புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்தால் இவர்கள்தான் உன் தாய் தந்தையர். அதனால் இந்த மாதிரியான செயல்களால் தான் வினை வினைகள் விபரீதமாக போகிறது. செய்வினை, வசியம் இதெல்லாம் செய்கிற பொழுது வினையாகி போகிறது. ஒரு ஒரு ஆண் மனைவியை விட்டு இன்னொரு பெண்ணை தேடி போகிறார் என்றால் இந்த குறைபாடு எங்கே இருக்கிறது என்பதை இந்த மனைவியாகப்பட்டவள் சிந்திக்க வேண்டும். அதை விடுத்து அந்த பெண்ணை பிரித்து விட்டு என்னை வசியமாக்கி கொடுங்கள் அப்படி என்றால் உன்னுடைய கணவனை வசியமாக வைத்து கொள்வதற்கு உன்னிடம் என்ன திறமை இல்லையா, பேச்சு திறமை இல்லையா? அப்படி என்றால் திறமை எல்லாம் ஆண்களை விட பெண்களிடம் ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. ஆனால் பொறாமை என்கிற குணம் வரும்பொழுதும் பேராசை என்கிற குணம் வரும்பொழுதும் தான் இந்த மாதிரியான செயல்கள் உருவாகின்றது. இதற்காக பலர் உங்களுடைய அந்த இயலாமையை புரிந்து கொண்டுதான் நான் வசியம் பண்ணி தரேன்னு சொல்லிடலாம் பணத்தை வாங்கி கொள்கிறார்கள். இதனால் மீண்டும் ஏமாற்றப்படுவதும் ஏமாறுவதும் நீங்கள் தான். ஆகவே நான் உறுதியாக சொல்கிறேன், பெண்களை பெண்களாகிய நீங்களே வாழ விடுங்கள். பெண்களை உங்களுடைய மகள் போல் பாவித்து செயல்படுங்கள். அந்த உன் உங்களுடைய பெண்ணின் கணவனை உங்களுடைய மருமகனாக, அவள் மருமகள் என்றால் இவர் மருமகன், உங்களுக்கு மகன் போன்றவர். அப்பொழுது மகனுடைய வாழ்க்கையை பார்க்க வேண்டும். திருமணம் ஆன பின்பு கூட அந்த அந்த ஆணின் சகோதரிக்கு கொடுக்கக்கூடிய முக்கு முக்கியத்துவத்தை ஒரு தாய் தன் மருமகளுக்கு கொடுப்பதில்லை.
இதுதான் பெரும் பிரச்சனையாகிறது. ஒவ்வொரு குடும்பத்திலும் அந்த அந்த வீட்டில் பிறந்த அதே பெண்ணாகப்பட்ட தங்கையோ சகோதரி, மூத்த சகோதரியுடைய தலையீடோ அதிகமாக இருந்தால் அந்த குடும்பம் சுகமாக வாழ்வதில்லை. நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.
Yeah.